ஹாய் ஹலோ மக்களே, இன்றைக்கி என்ன செய்ய போனோம்? ஆல்ரெடி ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தார் மேங்கோ கறி செய்ய சொல்லி. ஸோ அதுதான் இன்றைக்கி செய்ய போகிறோம். ஸோ அதுக்காக நான் இப்போ ஒரு மீடியம் சைஸ் மாங்காய் எடுத்திருக்கேன். இது கூடவே ஒரு 150 கிராம் கிட்ட வெங்காயம் எடுத்திருக்கேன். ப்ளஸ் அது போக ஒரு கத்து கருவேப்பிலை, 8 பச்சை மிளகா, ஒரு அரை துண்டு இஞ்சி, ஒரு முழு கட்டி பூண்டு, இது அரௌண்ட் ஒரு 50 கிராம் கிட்ட வரும். ஸோ இது போக இது கூட நான் அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் எடுத்திருக்கேன். ஒரு அரை மூடி தேங்காய் வந்துட்டு நல்லா துருவி வச்சுருக்கேன். ப்ளஸ் இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் வச்சுருக்கேன். ஸோ என்ன செய்யணும் எப்படி செய்யணுன்றதை பார்ப்போம் வாங்க. ஸோ ஃபஸ்ட்டு இதுக்கு மாங்காவோட தோலை வந்து ஸ்கின்னை ரிமூவ் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி கத்தியை வச்சோ இல்லை பீலர் வச்சோ இந்த மாதிரி ஃபஸ்ட்டு மாங்காவோட ஸ்கின்னை வந்துட்டு கட் பண்ணி ரிமூவ் பண்ணிடணும். இதுக்கு தோல் இல்லாமல் தான் போடணும். எக்காரணத்தை கொண்டு தோலோடு போட்டிங்கன்னா நல்லா இருக்காது, கசக்கும் அது ஒரு மாதிரி. அதேமாதிரி மாங்காய் வந்து லைட்டாக புளிப்பாக இருக்க மாதிரி எடுத்திங்கன்னா சூப்பராக இருக்கும். ஸோ இந்த மாதிரி எல்லா தோலையும் கட் பண்ணி ரிமூவ் பண்ணிடுங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், நான் தோலை மட்டும்தான் ரிமூவ் பண்ணுறேன். இந்த மாதிரி கத்தியை வச்சு ரிமூவ் பண்ணி விட்டுருங்க. ஸோ இப்படி இந்த மாதிரி மாங்காவோட ஃபுல்லாக தோலை சீவிட்டு ஃபஸ்ட்டு கட் பண்ணிக்கணும். இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு டைஸ் டைஸாக கட் பண்ணிக்கணும். லைக் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு நான் தின்னாக கட் பண்ணுறேன்னு. இந்த அளவுக்கு தின்னாக கட் பண்ணால் தான் மாங்காய் வந்துட்டு சீக்கிரம் குக் ஆகும். ஒரு சில மாங்காய்லாம் என்ன ஆகுனா குக் ஆகிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி தின்னாக கட் பண்ணி போட சொல்கிறது. இல்லைன்னா நீங்கள் டைஸ் கட் பண்ணியும் போடலாம். டைஸ் மீன்ஸ் இந்த மாதிரி கிராஸ் சாப்பிங் பண்ணியும் போடலாம். பட் இப்படி போட்டால் தான் நீங்கள் சாப்பிடும்போது வந்துட்டு மாங்காய் வந்துட்டு உங்களுக்கு கடிபடும். அதுக்காக தான் இந்த மாதிரி லென்த்தியாக போட சொல்கிறது. இந்த மாதிரி எல்லா மாங்காயும் இந்த ஒரு மாங்காய் ஃபுல்லாக அப்படியே இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்க வேண்டியதுதான். பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு நான் இதை தின்னாக கட் பண்ணியிருக்கேன்னு. இந்த அளவுக்கு தின்னாக கட் பண்ணி போடணும். ஒரு மாங்காய் வந்தீங்கன்னா போதும், அதுவே கரெக்டாக இருக்கும். அதிகமாக போட்டாலும் மாங்காய் வந்துட்டு ஒரு மாதிரி திகட்டுற மாதிரி இருக்கும். ஸோ அதிகமாகவும் வேணாம், ஒரு 100 கிராம் கிட்ட போட்டாலே போதுமான அளவுக்கு. அடுத்தது இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க இஞ்சியும் வந்துட்டு ஸ்லைஸ் கட் பண்ண போகிறோம். ஸோ எடுத்துகிட்டு தோலை சீவிட்டு இந்த மாதிரி ஃபஸ்ட்டு ஃபைனாக ஸ்லைஸ் பண்ணணும். இந்த மாதிரி ஃபைனாக ஸ்லைஸ் பண்ணிவிட்டு இப்போ திருப்பி இந்த மாதிரி லென்த் வைஸ் ஸ்லைஸ் பண்ணிட்டா அவ்வளோதான். அந்தளவுக்கு குட்டி குட்டியாக இதையும் கட் பண்ணி போடணும். எக்காத்த கொண்டு இல்லை இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு மட்டும் போட்டுறாதீங்க, கட் பண்ணி போட்டால் தான் நல்லாயிருக்கும், ஃப்ளேவரும் அப்போ தான் நல்லா வரும். அடுத்து நம்ம எடுத்து வச்சுருக்க வெங்காயத்தில் இப்போ பாதி வெங்காயம் தான் யூஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த பாதி வெங்காயத்தை வந்து ஸ்லைஸ் கட் பண்ணிக்கணும். லைக் இந்த மாதிரி நம்ம ஃபுல்லாக ஸ்லைஸ் பண்ணி எடுத்துக்க போகிறோம்.
ஸோ பாதி வெங்காயம் வந்துட்டு அதுலேயும் பாதிக்கு பாதி நான் சொல்கிறேன் என்ன பண்ணுன்றது பின்னாடி. எடுத்துக்கிறதுல பாதி வெங்காயம் ஒரு 50 கிராம் கிட்ட இந்த மாதிரி சைஸ் கட் பண்ணிக்க வேண்டியதான். அதில் பாதிக்கு பாதி வந்துட்டு அரைக்கும் போது ஆட் பண்ணணும், இன்னொன்று வந்துட்டு தாளிப்புக்கு ஆட் பண்ணணும். ஸோ அதுக்காக தான் இதில் பாதி வெங்காயம் நைஸ் பண்ண சொல்லியிருக்கேன். இப்போது இந்த மாதிரி பாதி வெங்காயத்தை ஃபைனாக ஸ்லைஸ் பண்ணிக்க வேண்டியது. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க வெங்காயத்தை வந்துட்டு ஃபைனாக ஸ்லைஸ் பண்ணியாச்சு. அது கூடவே எடுத்து வச்சிருக்க பச்சை மிளகாயை 1/4 இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்க வேண்டியதான். 1/2 சாரி, இந்த மாதிரி 1/2 எடுத்து வச்சிருக்க பச்சை மிளகாய் எல்லாத்தையும் கட் பண்ணி இது கூடயே ஆட் பண்ணிப்போம். ப்ளஸ் இது கூடவே நம்ம எடுத்து வச்சிருக்கிறத பாதி, இதுலேயும் பாதி பூண்டு தான் யூஸ் பண்ண போகிறோம். இதையும் குட்டி குட்டியாக சாப் பண்ணிப்போம். லைக் ரஃப் சாப் பண்ணால் போதும், ஏன்னா குக் பண்ண தான் போகிறோம் நம்ம. அதனால் இந்த மாதிரி சும்மா குட்டி குட்டியாக டெம்ப்ரவரிக்காக ஓரளவுக்கு ரஃப் சாப் பண்ணிட்டாலே ஓகே. ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும் அந்தளவுக்கு குட்டி குட்டியாக கட் பண்ணியிருக்கின்றது. ஸோ இப்போ கட் பண்ண வேண்டிய ஐட்டம் எல்லாமே முடிஞ்சிச்சு. ஸோ அடுத்து என்ன பண்ணுறதை பார்ப்போம் வாங்க. ஸோ இப்போ ஒரு பவுல் எடுத்துகிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க மாங்காய், இஞ்சி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை அதெல்லாம் இது கூட ஆட் பண்ணிப்போம். ஃபஸ்ட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க மஞ்சத்தூளை வந்துட்டு இது கூட ஆட் பண்ணிப்போம். கூடவே நம்ம ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு உப்பு மட்டும் ஆட் பண்ணிப்போம். ஸோ இந்த மாதிரி 1/4 ஸ்பூன் உப்பு ஆட் பண்ணணும். இது கூடவே 2 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் மட்டும் ஆட் பண்ணிட்டு இதை நல்லா கையை வச்சு மிக்ஸ் பண்ணி விடணும் ஃபஸ்ட்டு. ஸோ இந்த மாதிரி ஆயில் ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும் கையை வச்சு. எப்படி இதுலேயே உங்களுக்கு நல்ல ஃப்ளேவர் வரும். ஸோ இந்த மாதிரி நல்லா வச்சு இந்த மாதிரி நல்லா இதை நல்லா பிசைஞ்சு விடணும். உப்பு, மஞ்சத்தூள் எல்லா இடத்துலையும் மிக்ஸ் ஆகிற அளவுக்கு இந்த மாதிரி நல்லா இதை கையை வச்சு நல்லா பிணைஞ்சு விடணும். ஸோ இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணும்போதே உங்களுக்கு நல்ல ஒரு ஃப்ளேவர் வரும். ஆயில் வந்துட்டு கோகோனட் ஆயில் யூஸ் பண்ணிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். ஸோ அவ்வளோதான், நம்ம மிக்ஸ் பண்ணியாச்சு. அடுத்து என்ன பண்ணுறதுன்னு பார்ப்போம் வாங்க. ஸோ ஃபஸ்ட்டு இந்த மாதிரி மாங்காய் அடுப்பில் கடாயில் ஆட் பண்ணிட்டு இது கூடவே தண்ணி ஆட் பண்ணிப்போம். நம்ம ஒரு மாங்காய் முங்குற அளவுக்கு, மாங்காய் குக் ஆகிற அளவுக்கு அதை ஆட் பண்ணிவிட்டு அடுப்பு ஆன் பண்ணி விட்டுருவோம். ஃபஸ்ட்டு மாங்காவை ஆட் பண்ணிட்டு ஃபஸ்ட்டு மாங்காவை நல்லா வேக வைக்கணும். அதுதான் ஃபஸ்ட்டு ஸ்டெப். இதுக்கு நல்லா மாங்காவை நல்லா கொதிக்க விட்டு நல்லா வேகணும். ஸோ அது வரைக்கும் நம்ம அடுத்தது என்ன பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஸோ இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு அது கூட ஃபஸ்ட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க வெங்காயத்தில் பாதிக்கு பாதி சொன்னல, அதை ஃபஸ்ட்டு இதில் கூட ஆட் பண்ணிப்போம். இது கூடவே மீதி வச்சுருக்க பூண்டும் நம்ம திருவி வச்சுருக்க தேங்காயும் ஆட் பண்ணிவிட்டு ப்ளஸ் நம்ம இது கூடயே ஜீரகத்தையும் ஆட் பண்ணிப்போம். ஆட் பண்ணிட்டு இதை ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்கணும். தண்ணி ஊற்றி நல்லா ஃபைனாக ஸ்மூத்தாக அளவுக்கு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். நீங்கள் இதுக்கு பதிலாக கோகோனட் மில்க் பவுடர் இருந்தால் கோகோனட் மில்க் பவுடரையும் கரைச்சிட்டு ஆட் பண்ணலாம். அதுவும் இங்கே நல்லா தான் இருக்கும். தேங்காய் அரைச்சி போட்டால் இன்னும் சூப்பராக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இதை ஃபஸ்ட்டு நம்ம அரைச்சிப்போம்.
பார்த்தீங்கன்னா நம்ம மாங்காய் போட்டு ஒரு 2 to 3 minutes ஆயிடுச்சு. மாங்காய் இந்த டைமில் பார்த்தீங்கன்னா இன்னும் குக் ஆகல, லைட்டாக தான் குக் ஆகிருக்கு. லைக் மாங்காய் எப்படி குக் ஆகணும்னா நல்லா உள்ளே வேகணும், உடையணும் மாங்காய் வந்துட்டு அந்த அளவுக்கு குக் ஆகணும். ஸோ நான் எப்படி குக் ஆகணுன்றதை காட்டுறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் மாங்காய் இப்போ பாருங்கள், நான் உடச்சி காட்டுறேன் எந்த அளவுக்கு வேகணுன்றதை. இந்த மாதிரி மாங்காவை எடுத்துகிட்டு இந்த மாதிரி உடைக்கும் போது நல்லா நம்ம அழுத்தி பார்த்தா வெந்திருக்கணும். ஸோ பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வெந்துருச்சு. ஸோ இந்த டைமில் நம்ம அரைச்சி வச்சுருக்கல அந்த அரைப்பை வந்துட்டு இது கூட நம்ம சேர்த்து நல்லா கொதிக்க விடணும். நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் வந்துட்டு இந்த மாதிரி ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு மாங்காய் அந்த தேங்காவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கொதிக்க விடுவோம் கொஞ்சம் நேரத்துக்கு. ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இப்போ மிக்ஸ் பண்ணி விட்டு கொதிக்க விடுவோம் இந்த டைமில். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கிரேவி வந்து ஆல்மோஸ்ட் 5 to 6 minutes ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் லைட்டாக திக்காக இருக்குது. ஸோ இன்னும் கொஞ்சம் லைட்டாக திக்காகணும். ஸோ இந்த டைம்லேயே மாங்காயும் அந்த அதே சேம் டைமில் மாங்காய் வந்துட்டு நல்லா உங்களுக்கு குக் ஆகிடும். ஸோ இது முடிச்சதுக்கப்புறம் கடைசியாக ஒரு தாளிப்பு போடணும், அதுதான் வந்துட்டு இம்பார்ட்டனு. ஸோ அது என்ன பண்ணுறத வீடியோ கிரேவி முடியுமோ கரெக்டாக சொல்கிறேன். ஸோ கண்டிப்பாக வீடியோ வச்சு பண்ணுங்கள். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும் நம்ம கிரேவி வந்துட்டு ஆல்மோஸ்ட் திக்காகிடுச்சு. நீங்கள் தேங்காய் பால் யூஸ் பண்ணுறதா இருந்தால் மாங்காய் ஃபுல்லாக வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் தேங்காய் பால் யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் டக்குன்னு திக்காகும். அதேமாரி தண்ணிக்கு பதிலாக ரெண்டாவதாக இருக்கிற தேங்காய் பாலை வந்துட்டு யூஸ் பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும். தண்ணி ஊற்றுன்ற அவசியம் கிடையாது நமக்கு. இறக்கிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு பால் ஊற்றினீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும் கிரேவி வந்துட்டு நமக்கு திக்காகிடுச்சு. ஸோ இந்த டைமில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். ஆஃப் பண்ணிட்டு இப்போ தாளிப்பு எப்படி போடணும்னு பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா தாளிப்பு நான் நம்ம வச்சுருக்கேன்னு சொன்ன மாதிரி ஃபஸ்ட்டில் வச்சுருக்க பேலன்ஸ் வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். 3 வரமிளகா உடச்சி வச்சுருக்கேன். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு கடுகு வச்சுருக்கேன். ப்ளஸ் கருவேப்பிலை போட்டது கூட. ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் ஆயில் விட்டுட்டு ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு நம்ம இது கூட ஃபஸ்ட்டு கடுகு போட்டுப்போம். கடுகு ஒன்ஸு பொரியணும். பொரிஞ்சதுக்கப்புறம் இது கூடவே வரமிளகாயும் பச்சை மிளகாயும் இது கூடவே போட்டுப்போம். நம்ம போட்டுட்டு இதை நல்லா லைட்டாக ரோஸ்ட் பண்ணுவோம். இதே டைம்லேயே நம்ம எடுத்து வச்சுருக்க கருவேப்பிலையும் இது கூடவே போட்டுப்போம். இதை இந்த மாதிரி நல்லா லைட்டாக ஃப்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். தேவைப்பட்டால் இந்த இடத்துல நீங்கள் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுடரையும் ஆட் பண்ணிக்கலாம். நான் இந்த மிளகா வந்துட்டு காரன்றதுனால தான் சில்லி பவுடர் ஆட் பண்ணல. சில்லி பவுடர் ஆட் பண்ணால் நல்லா ரெட் கலர் வந்துட்டு ஆயில் வந்துட்டு மிதக்கும். ஸோ அது பார்க்க இன்னும் நல்லாயிருக்கும். ஸோ இப்போ நம்ம யூஸ் பண்ண போகிறதில்ல. ஸோ நீங்கள் வேணும்னா யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி லைட்டாக இதை நல்லா நல்லா தாளிப்பு வந்துட்டு வதங்கினதுக்கப்புறம் வெங்காயம் இதை எடுத்து நம்ம அந்த கிரேவியில் ஆட் பண்ணிடுவோம். ஸோ இப்போ நம்ம தாளிச்சு வச்சுருக்கிறத தாளிப்பை வந்துட்டு இது கூட ஆட் பண்ணிட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம்.
அவ்வளோதான் மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பரான நம்ம மாங்காய் கறி வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ அந்த சப்ஸ்கிரைபருக்கு thank you சொல்லிடுங்க. ஸோ ரெசிபி பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக சேனலுக்கார வந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங் my videos.